நான் ஒரு புத்தகத்தை படிச்சிட்டு இருந்தேன். சூட்சுமமான ஒரு விஷயம் தெரிஞ்சது. தர்த்திரம் இருக்கலாம், தர்த்திர புத்தி இருக்கக்கூடாது. இப்படி ஒரு புக்குங்க, ஒரு சின்ன ஒரு ரெண்டு பக்கம் படிச்சிட்டேன். என்னமோ ஒன்று உள்ள போகுது, நான் உங்களுக்கு அதை கடத்துறேன், புரிஞ்சுக்கிறீங்களான்னு பாருங்க. குதிரையில ராஜா போயிட்டே இருந்தானா, ஒரு பிச்சைக்காரன் உட்கார்ந்துருந்தான். ராஜாவுக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு. பிச்சைக்காரனை பார்த்து ஒரு செப்பு காசு அப்படி தூக்கி போட்டான். அவன் கேட்ச் பிடிக்கிறத விட்டுட்டான், அது சாக்கடையில் விழுந்துருச்சு. ராஜா கவலையாயிடுச்சு. திரும்பி போடா, குதிரையை திரும்பி கொண்டு போடா. நான் திரும்பி போனால் அவன் சாக்கடையில் கையை போட்டு அந்த செப்பு காசை தேடிட்டு இருக்கான். ஏ தேடாத தேடாத, இந்தா வெள்ளிக்காசை வச்சுக்கோன்னு. வெள்ளிக்காசை இந்த கையில் வாங்கிக்கிட்டு மறுபடியும் அவன் அந்த செப்பு காசையே சாக்கடையில் தேடுறான். ராஜா சொன்னார், நான் நிறுத்த சொன்னேனே, உனக்கு இது பத்தலையா? இந்தா ஒரு தங்க காசுன்னார். தங்க காசையும்